திருச்சிற்றம்பலம். நஞ்சிடை இன்று நாளை என்று உம்மை, நஞ்சி இடை இன்று நாளை என்று உம்மை நச்சுவார் துஞ்சியிட்டார் பிணை செய்வதன் அடிகள் சொலீர். பஞ்சியிடப் புட்டில் கீறுமோ பணியீர் அருள் முஞ்சியிடைச் சங்கமார்க்கும் சீர்முதுகுன்றரே. தேவாரம் 7-ஆம் திருமுறை. திருச்சிற்றம்பலம். பாடலின் பொருள்: முஞ்சி புல்லின் புதல்மேல் சங்கு தங்கி ஒலிக்கின்ற புகழை உடைய திருமுதுகுன்றத்தில் எழுந்தருளியிருப்பவரே, எங்கள் தலைவரே, உம்மை நெஞ்சு உருகி விரும்புகின்ற அடியவர் நீர் அருள் செய்யும் காலம் இன்று வாய்க்கும் நாளை வாய்க்கும் என்று எண்ணிக்கொண்டே இருந்து இறந்துவிட்டால் அதன் பின்பு நீர் அவர்களுக்கு செய்வது என்ன இருக்கின்றது? பஞ்சியை அடைப்பதனால் குடுக்கை உடைந்து விடுமோ? விரைந்து அருள் புரியீர். திருச்சிற்றம்பலம்.